ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு. முதல்ல இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுகிறேன்.
நகை அணிஞ்சிட்டு மக்காவிற்கு வர அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி. கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு 16ஆம் தேதிக்குள்ள 20 பவுன் நகைகள் ஹாஜிகளுடைய கழுத்திலிருந்து மக்காவில் பறிக்கப்பட்டிருக்கு. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்னுடைய குரூப்ல இருந்து ஆயிஷா பள்ளிக்கு கூட்டு போயிருந்தோம். அப்ப பெண்கள் ஒழு செஞ்சுட்டு வெளியில வந்து பாக்குறாங்க, அவங்களுடைய கழுத்துல 6 பவுன் நகையை காணோம். எங்கேயோ தொலைச்சிட்டாங்களோ அப்படின்னு அவங்கள விசாரிக்கும் போதுதான் தெரியுது, ஒரு பெண் வந்து அவங்களுக்கு ஷாலை கட்டி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி பண்ணி அவங்களுக்கே தெரியாம 6 பவுன் நகையை திருடிட்டு போயிருக்கு. அதே நாளைக்கு வேற ஒரு பள்ளியில 10 பவுன் நகையை காணோம். இன்னைக்கு 2 பவுன் நகையை வேற ஒரு குரூப்ல காணோம். இது தமிழ்நாட்டில இருந்து வந்த ஹாஜிகள்கிட்ட மட்டும் திருடப்பட்ட நகைகள். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். எந்த இடத்துல வந்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்யறாங்க, மக்காவின் மீது உள்ள மதிப்பையும் மரியாதையும் அவருடைய உள்ளத்திலிருந்து எடுக்கிறார்கள். இது போன்ற தீயவர்களை மக்காவிலிருந்து அல்லாஹ் வெளியேற்றி அல்லாஹ் தான் அவர்களுக்கு நேர்வழியை கொடுக்கணும். நன்மையான விஷயத்தை செய்ய நாம் வரும் பொழுது நகை அணிந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. இது போன்ற அடுத்தவர்களும் பாதிக்கப்படாமல் இருக்க இதை அதிகமாக பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பார்த்துட்டிங்களா? நல்லா கேட்டுங்க. உமராவுக்கு வந்திருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு 10 பவுனு, ஒருத்தவங்களுக்கு 6 பவுனு மாதிரி மொத்தமாக 20 பவுனு. பாக்கி 2 பேருக்கு இல்லை ஒரு ஆளுக்கு 4 பவுனான்னு தெரியல. இந்த இதில் மக்கால வந்து நகையை காணாக்கியிருக்காங்க. அந்த இடத்துல பயம் இல்லாமல் திருடி இருக்கான் பாருங்க. அல்லாவோட பயம் இருந்திருந்தா அந்த நகையை யாரோ பொம்பளைங்களோ ஆம்பளையோ யாரோ திருடி இருக்காங்க. இது மிகப்பெரிய தவறு. அல்லாஹ் மேலே சுத்தமாக பயம் இல்லாமல் செஞ்சுருக்கானுவோ அதுக்கு அல்லாஹ் கண்டிப்பாக அவங்களுக்கு என்ன தண்டனையோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இன்மையிலேயோ மறுமையிலேயோ கிடைக்கும். அதை நம்ம பேச வேண்டாம். திருடிட்டானோ போயிடுச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் உமராக்கு வரீங்க. உமராக்கு வரும்போது நீங்கள் எப்படி வரணும்? நகையெல்லாம் வீட்டில் வச்சுட்டு இங்கே இபாபத்து தொழுவை அந்த உமரா செய்கிற கடமை அந்த மனசோடு வரணும். ஏதோ கல்யாணத்துக்கோ இல்லை பக்கத்தில் எங்கேயோ கருமாதி இது காது குத்து பெருமைக்கு நகைகளை போட்டுட்டு வர மாதிரி எதுக்கு வரணும்? இப்போ காணா போச்சா? இப்போ நீ உமரா சேவியா இல்லை நகை காணுங்கிற ஈமானில் உமராவுக்கு கரெக்டாக செய்யாமல் மனசு உனக்கு படப்படன்னு இருக்கும்ல, 10 பவுனு காணா போச்சு 6 பவுனு காணா போச்சுன்னு கொஞ்சமாச்சும் சிந்திக்கணுமா இல்லையா? உன்னையவன் வெளிநாட்டுக்கு உமரா செய்கிறதுக்கு நகையை எடுத்துகிட்டு வர சொன்னான். இது மிகப்பெரிய தப்பு. நீங்களும் நகையை கொண்டு வந்த பொம்பளைங்க மேலே தான் நான் சொல்லுவேன். திருடன் அடுத்தது நீ எங்கே வர? எல்லா இடத்துக்கு வர. எப்படி வரணும்? எந்த ஒரு பெருமையும் இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல மனசோட ஈமானோட வரணும். நல்லா உமரா செய்யணும். நல்லா பரக்கத்தாக என்னென்ன செய்யணுமோ தொழுவை நன்மை தோலுவை துவா செய்கிறது இந்த மாதிரி விஷயம். நீ எங்கே வர? அல்லாவோட அல்லாவோட வீட்டுக்கு வர மாதிரி வர, அங்கே வந்து நீ எல்லாமே கரெக்டாக செய்யணும். இங்கேயும் வந்து பெருமைக்கு நான் 10 பவுன் போட்டு வந்தேன், 20 பவுன் போட்டு வந்தேன், இதை காணா போச்சு. இப்போ ஊரில் போய் Umra அல்ஹம்துலில்லாஹ் Umra செஞ்சிட்டேன், நல்லபடியாக செஞ்சிட்டேன் இப்படின்னு போய் பேசியா? மக்காவுக்கு போய் வேஸ்ட், 10 பவுன் நகை காணா போச்சு இப்படி பேசுவியா? இது யார் மேலே தப்பு? உன் மேலே தானே. நல்லா கேட்டுங்க பெண்களே, வர்றது எங்கே வரீங்க? நன்மையை சேர்க்கறதுக்காண்டி, கடமையை செய்கிறதுக்காண்டி வரீங்க. இங்கே உங்கள் வீட்டில் உள்ள பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லாம் குடும்பத்துக்காரங்க இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு நகைகளை போட்டுக்கிட்டு நல்லா டிசைனாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து ஃபாய்தா கிடையாது. வர்றது நன்மையை சேர்க்கறதுக்காண்டி வரீங்க. அந்த நன்மைக்கு உள்ள கூலி கிடைக்கணும்னா பெருமை இல்லாமல் கரெக்டாக வந்து கரெக்டாக செஞ்சுட்டு போங்க, சரிங்களா? இப்போ நகையை அவன் புருஷங்காரன் சம்பாரிச்சு கொடுத்தானா அப்பங்காரன் சம்பாரிச்சு கொடுத்தானா தெரில, அவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொடுத்ததை இந்த காணாக்கிட்டு இதை சுற்றிட்டு கிடக்குதுங்க. இங்கே தேவையா இது? என்னத்துக்கு இந்த பெருமை? நல்லா கேட்டுங்க, உங்கள் மேலே தான் தப்பு. ஆனால் அந்த இடத்துல அவன் திருடினது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இது நீங்கள் வரக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்து அதுக்குள்ளது என்னவோ அந்த ஜாமானை வந்து எடுத்துருவாங்க. நகையெல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது, நகை தேவை கிடையாதுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் இன்னொன்று, இதுக்கப்புறம் நீங்கள் நகையோட சவுதி அரேபியாவுக்கு இல்லை எங்கேயோ டோட்டலாகவே வெளிநாட்டிலேருந்து நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஊர்லேருந்து நீங்கள் ஒரு 10 பவுன் நகையை போட்டு வரீங்க. திருப்பி போகும்போது இங்கே ஒரு 5 பவுன் நகையை வாங்கிட்டு போகிறீங்க. மொத்தம் 15 பவுன் இருக்குன்னு வச்சுங்க. இப்போ ஊருக்கு போகும்போது உங்கள்ட்ட 15 பவுன் நகை இருக்குன்னு வைங்களேன். இருக்கும் போது உங்களை செக் பண்ணும்போது நீங்கள் 15 பவுன் வச்சுருக்கீங்க. இங்கேருந்து ஒரு 5 பவுன் வாங்கிட்டு போனீங்க, ஏற்கனவே நீங்கள் ஊரில் வரும்போது 10 பவுன் போட்டு வந்தீங்கன்னு வச்சுங்க. இதை எல்லாத்துக்குமா சேர்த்து ஒட்டு மொத்தமாக 15 பவுனுக்கும் டேக்ஸ் போடுவான். இன்னுமே வரும் கோர்ட்டில் முடிவு பண்ணி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு. இன்னுமே வருங்காலங்களில் அதை ஏர்போர்ட்டில் பிடிச்சி கண்டிப்பாக அந்த 15 பவுனுக்கு நகை. ஒருவேளை நீங்கள் நகையெல்லாம் வாங்கலை, ஊர்லேருந்து 10 பவுன் போட்டு வந்தீங்க, திருப்பி ஊருக்கு போகிறீங்க ரிட்டனு போகும்போது அந்த 10 பவுன் போட்டு வந்தீங்கன்னா அந்த 10 பவுனுக்கும் டேக்ஸ் கட்டணும். என்ன தெரியுமா பண்ணணும்? ஏர்போர்ட்லேயே சவுதிக்கே வரீங்கன்னு வச்சுங்க, ஒரு பேச்சுக்கு ஒரு 5 பவுன் நகை போட்டு வரீங்க, 5 பவுனு நான் போட்டு வந்திருக்கேன்னு நீங்கள் எழுதி கொடுக்கணும். அங்கே எழுதி கொடுக்காம நீங்கள் வந்துட்டீங்கன்னு வச்சுங்க, ரிட்டனு போகும்போது 5 பவுனே வச்சிருக்கீங்கன்னு வச்சுங்க, அந்த 5 பவுனுக்கு டேக்ஸ் போடுவான். 4 பவுன்னா 4 பவுனோ எத்தனையோ வேலை பார்த்துட்டு போகிறவங்க கொண்டு போகலாம். நீங்களும் உமராக்கு வர்றதுனால இந்த மாதிரி விசிட்டிங் வர்றதுனால இதில் நீங்கள் ஏதாவது கொண்டு போனால் அது உங்கள் மேலே டேக்ஸ் போட்டு அந்த காசை பிடிக்கப்படும்னு சொல்லி போட்டிருக்கானுவோ. அதனால் வரும்போது நமக்கு என்ன தேவையோ அதை ஒண்டி எடுத்துட்டு வாங்க. பெருமைக்கு மாரடிக்கிறதுக்காண்டி நகையெல்லாம் போட்டுட்டு இங்கே எல்லாம் உங்களை நகையெல்லாம் போட்டு வர சொல்ல, வர்றது எதுக்கோ அந்த நன்மையை சேர்க்கறதுக்கு ஒண்டி வாங்க. சும்மா தேவையில்லாமல் போட்டுக்கிட்டு நகையை போட்டுட்டு காணாயிடுச்சு இதாயிடுச்சு இப்படி சொல்லி வீடியோ போட்டு அந்த தம்பி மனசு எவ்வளோ இதாக இருக்கும், நம்ம கூப்பிட்டு வந்த குரூப்பில் இப்படி ஆயிடுச்சுன்னு. ஒருவேளை அந்த குரூப்போ ஏதோ யாரோ திருடிட்டாங்க, ஆனால் அல்லாவோட பயம் இல்லாமல் தான் திருட்டான். அங்கே வேற யாரும் வரப்போதில்லை, நம்ம ஆளுங்க தான் இருப்பானோ மொத்த பெருமை. எவனோ திருடிட்டான், ஆனால் நாளைக்கு அந்த இதுக்கு அவனுக்கு அதுக்குள்ள தண்டனை என்னவோ அது இருக்குது. நீங்களும் உஷாராக இருக்கணும்னா நகைகளை எடுத்துகிட்டு வராங்க. நகைகளை எடுக்காமல் நீங்களுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குள்ள காசோ அதுக்குள்ள இது பொருள், மாத்திரை, தலைவலி, ஒரு தைலம், இது அதுக்குள்ளே இது என்ன ஜாமானோ அதை உண்டி எடுத்துட்டு வாங்க. நகையை போட்டுட்டு தான் வரணுங்கிற அவசியமே கிடையாது. இங்கே தேவையில்லாமல் எது வச்சாலும் மறந்துடுவோம். நீங்களா கணக்குனீங்களா இல்லை அவ வேற எவனும் திருடிட்டானா எல்லாம் அறிவான், நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வரும்போது எந்த பொருள் தேவையோ அந்த பொருளை ஒண்டி கொண்டுட்டு வாங்க. தேவையில்லாத விஷயத்தை கொண்டு வந்து இங்கே பெருமை சேர்த்துக்கிட்டு அலையாதீங்க. போகிற இடத்துல உமரா முடிச்சுட்டு நல்ல ஈமான்தாரியாக போய் எல்லா மக்கள்கிட்டையும் நான் உமரா செஞ்சேன், நல்லபடியாக சிறப்பாக செஞ்சேன், எல்லாருக்கும் ஜம்ஜம் தண்ணி கொடுத்தோம், பேரிச்சம்பழம் கொடுத்தோன்னு அந்த பெருமையாக அதை கொடுக்குவீங்களா? அதில் ஒரு இது இருக்குது, போன நகையை காணும் அப்படின்னு வளருவீங்களா? இல்லை இங்கே நகையை காணும்னு தான் காண ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் உங்கள் மனசு உமரா தான் அந்த மனசு அந்த பயத்தோடு அந்த உமராவை செய்வீங்களா? நகையை காணுங்கிற பதட்டத்தை தான் இருப்பீங்க. உங்கள் மேலே தான் தப்பு. இப்போ நீங்கள் இந்த விஷயம் உமரா செய்கிறதுக்கு முன்னாடி காணா போச்சோ, உமரா செஞ்ச பிறகு காணா போச்சோ, இருந்தாலும் ஒரு 2-3 உமரா செய்கிற பாக்கியம் இருக்குது. அதில் நகையை காணுங்கிற வருத்தத்தில் இருப்பீங்களா இல்லை உமரா செய்வீங்களா? எங்கே வந்தோம், எதுக்கு வந்தோம், அந்த விஷயத்தை ஒண்டி செய்யுங்க. தேவையில்லாமல் நகையை போட்டுட்டு வந்து இங்கே இப்படிலாம் பெருமை அடிக்கணும்னு செய்யாதீங்க. உங்கள் ஜாமா உங்கள் பெருமைலாம் ஊரில் அல்லாக்கு பெருமை ஆகவே ஆகாது, பார்த்துங்க. நகையை எடுத்துகிட்டு வந்து இங்கே காட்டணும், இப்போ யாரும் பார்க்க போகிறதில்ல. வீட்டில் வச்சுட்டு யாராக இருந்தாலும் இதுக்கப்புறம் நகையுள்ள தயவு செய்து எடுத்துகிட்டு வராதிங்க, அது நமக்கு தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் இங்கே விசிட்டிங் வரேன் இது வரேன் அப்படின்னா வரும்போது நகை எதுவும் எடுத்துகிட்டு வரீங்கன்னா கண்டிப்பாக எழுதி கொடுத்துட்டு வாங்க. ரிட்டர்னு போகும்போது அந்த நகைக்கு டேக்ஸ் போட மாட்டான். ஒரு வேளை நீங்கள் எழுதி கொடுக்காமல் வந்தால் நீங்கள் எத்தனை பவுன் போட்டுட்டு வந்தீங்களோ அத்தனை பவுனுக்கு ரிட்டர்னு போகும்போது டேக்ஸ் போடுவோன்னு சொல்லி இப்போது கவர்மெண்ட் ரூல்ஸ் ஒன்று போட்டிருக்கு. ஏன்னா அது இப்போ கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு. இன்னும் முழுசாக கடை பிடிக்கிறதுக்கு இன்னும் வந்துருச்சு என்ன ஏதுன்னு எனக்கும் நேற்று நான் அந்த நியூஸை பார்த்தனால தான் இந்த வீடியோவில் போடுறேன் வந்துருச்சுன்னு சொல்லி. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு மற்றவங்களுக்கு தெரிஞ்சாலும் என்கிட்டையும் கமெண்ட் பண்ணுங்கள், இது உண்மைதானா நான் சொல்கிறது, இல்லை பொய்யா, இது அப்படிப்பட்டது கிடையாதா, இந்த விஷயத்தையும் சொல்லுங்கள். மக்களுள்ள சிந்திச்சு செயல்படுங்க. இந்த மாதிரி அறிவுகட்டத்தனமாக செய்யாதீங்க. பொம்பளைங்க பெருமை ஆவாதுமா பார்த்துங்க. நகை வீட்லேயே வச்சுட்டு உமராக்கு வாங்க, அதான் நல்லது. வந்துட்டு நல்லபடியாக உமரா முடிச்சுட்டு சிறப்பாக முடிச்சுட்டு வீட்டில் போய் போட்டுங்க. உங்கள் நகை உங்க தான் இருக்கும். தேவையில்லாமல் வந்து இங்கே காணாக்கி மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. நன்றி. எதுவும் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க. இல்லை இது உண்மைதாங்கிற இந்த கருத்தையும் உங்கள் இதில் கமெண்டில் தெரிவிங்க. நான் பேசுனது உண்மையா இல்லையா, ரைட்டா என்ன, சரிங்களா? நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.